பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைகிறதா? இதைத்தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கின்றோம். என்ன காரணம்னா, டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் டாக்டர் anbumani ramadoss அவர்கள், ராமதாஸ் அவர்களுடைய மகன், இருவருக்கும் நேரடியான மோதல் போக்கு. நேரடியாக ரெண்டு பேரும் மோதி கொண்டிருக்கிறார்கள். எங்க பொதுக்குழுவில் எல்லோர் முன்னிலையிலும் வீடியோ ஆதாரத்தோடு வெளியாகிற அளவுக்கு இன்னைக்கு அந்த மோதல் அதிகரித்திருக்கிறது. ஏற்கனவே தொடர்ந்து பல புலனாய்வு வார பத்திரிகைகள் எழுதி வந்தன. டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அவருடைய மகன் டாக்டர் anbumani ramadoss அவர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியுள்ள கடுமையான மோதல் தொடங்கி இருக்கிறது. கட்சியை ஒரு பெரிய இடத்துல கொண்டு போய் வைத்தார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். ஆனால் anbumani ramadoss அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு கட்சி அங்கீகாரமே ரத்தாகக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது என்றெல்லாம் கட்சிக்குள் தொடர்ந்து கலக குரல்கள் வெடித்துக் கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற செய்திகள் வந்த நிலையில் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொதுக்குழுவில் அப்பாவுக்கும் மகனுக்கும் பகிரங்கமாக மோதல் வெடித்திருக்கிறது. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்ட போறேன், நீங்க அதையும் பார்க்க போறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை விரிவாக பேச இருக்கிறது இந்த வீடியோ. விருப்பு வெறுப்பின்றி. அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்?
நான்
போய் நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க பண்ணுங்க.
நான் சொல்கிறது தான் கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும். இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்கிறத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது.
சரி.
என்ன சரின்னா சரி, போ போ.
சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது.
பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி முதல்ல சுருக்கமா நம்ம சொல்லிட்டு இந்த இன்னைக்கு என்ன பிரச்சனை, ஏன் சண்டைங்களுக்குள்ள போனா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு காலத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதாவது தொடங்கப்பட்ட காலகட்டத்துல அது ஒரு தமிழ் தேசிய அமைப்பாகத்தான் பார்க்கப்பட்டுச்சு. தமிழர்களுடைய உரிமைகள், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு கட்சியாக. இன்னும் சொல்ல போனா அதனுடைய முதல் பொருளாளர், என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் திரு குணங்குடி ஹனீஃபா அவர்கள். அவர் ஒரு இஸ்லாமியர். முதல் பொருளாளராக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன பொருளாளராக இருந்தவர் அந்த கட்சி நிறுவப்பட்ட போது. அது மாதிரி தலித்துகள் நிறைய பேர் அந்த கட்சியில பயணித்தார்கள். அவர்களுக்கு நிறைய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டன, அங்கீகாரம் கொடுக்கப்பட்டன. தமிழ்நாடு தேர்தல் அரசியலை தாண்டி இந்திய அரசியலில், தேசிய அரசியலில் மிக முக்கியமான துறைகளை பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றிருந்த காலங்கள் உண்டு. தமிழ்நாடு அரசியலில் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு பல தேர்தல்களில் முக்கியமான ரோல் செஞ்ச காலம்லாம் உண்டு. ஆனால் அதெல்லாம் மாறி இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகாரத்தையே இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் anbumani ramadoss அவர்களுடைய நடவடிக்கைகள் அப்படின்னு ராமதாஸுக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்கிறது. கட்சியில கூடிய சீனியர்ஸ் லீடர்ஸ்க்கும் அந்த வருத்தம் இருக்கு. கஷ்டப்பட்டு உருவாக்கின கட்சியை anbumani ramadoss அழித்து விட்டார், அன்புமணி அழித்து விட்டார் அப்படின்னு ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது. அப்படி என்ன அன்புமணி பண்ணாரு அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்க பாத்தீங்கன்னா தொடர் தோல்விகள். அன்புமணி அவர்கள் அந்த கட்சியில முக்கிய பொறுப்புக்கு வந்த பிறகு, தலைமை பொறுப்பேற்ற பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டை கூட வெற்றி பெற முடியல. கடந்த சட்டமன்ற தேர்தலில் போராடி வெற்றி பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அப்ப கூட்டணி அமைப்பதில் டாக்டர் ராமதாஸ் வந்து ரொம்ப வல்லவரா இருந்தார், தெளிவா இருந்தார். உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஒரு கூட்டணி அமைச்சார்னா அதுல வந்து அவர் மாறி மாறி கூட்டணி அமைத்திருக்கிறார் அப்படிங்கிற சர்ச்சை, என்ன சொல்றது, விமர்சனங்கள் எல்லாம் அவர் மீது இருந்தாலும் கூட அவர் எந்த அணி வெற்றி பெறும், எந்த அணியில் தான் இருக்க வேண்டும் என்பதில் ஒரு தெளிந்த பார்வை கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. அது எல்லா காலத்திலையும் கை கொடுத்துச்சாங்கிறதுல மாற்று கருத்து இருக்கலாம், விமர்சனம் இருக்கலாம், அது வேற. ஆனால் அவருக்கு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு அன்புமணி என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முற்று முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சியிடம் சரண்டர் ஆகிவிட்டார், அன்புமணி பாஜகவிடம் சரண்டர் ஆகிவிட்டார் அப்படிங்கிற ஒரு விமர்சன பார்வை பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் இருக்கக்கூடிய மூத்த தோழர்களிடமே இருக்கிறது. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்திருந்தால் ஒருவேளை anbumani ramadoss அவருடைய இணையர் திருமதி மிசஸ் anbumani ramadoss அவர்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருந்திருக்கிறது. அவர் நாடாளுமன்றத்திற்கு வெற்றி பெற்று மக்களவை உறுப்பினராக ஒருவேளை சென்றிருக்க கூடும், யாருக்கு தெரியும். கூடுதலா ஒன்னு அல்லது இரண்டு இடங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி வென்றிருக்க கூடும் என்று கூட என்ன செய்யறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினர் நம்புகிறார்கள். ஆனால் anbumani ramadoss அவர்கள் பாஜக கூட்டணியில் தான் நீடிக்க வேண்டும் என்பதில் உறுதி காட்டி விட்டார் அப்படின்னு சில செய்திகள் வருகின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தளவுல திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளை தாண்டி வேறு எந்த அணியில் நின்றாலும் அது கட்சியை பலவீனப்படுத்தும் அப்படிங்கிறதுல ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு புரிதல் இருக்குது. ஆனால் அன்புமணி அவர்கள் ஏன் பாஜகவை கட்டிட்டு அல்றாரு? இதுதான் இப்ப எல்லாரும் கேட்கிற கேள்வி. இன்னைக்கு தேதியில தமிழ்நாட்டுல தேமுதிக கூட பாஜக கூட்டணியில இல்லை. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி, பெரிய கட்சி, வலுவான கட்சி அப்படின்னா அது பாமக மட்டும்தான். பாமகவும் பாஜகவை கலட்டி விட்டுடுச்சுன்னா தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி என்பது அரசியல் அனாதை, எஸ், ஆதரவற்ற நிலைக்கு தள்ளப்படும். அந்த கட்சி 1.5% 2% தாண்டாது. ஆனால் அந்த கட்சிக்கு உயிர் கொடுப்பதற்கு யார் முயற்சிக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்புமணி முயற்சிக்கிறார். அந்த கோபம் யாருக்கு இருக்குது அப்படின்னா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கிறது. அப்ப இது தொடர்ந்து வீட்டுக்குள்ள இந்த சர்ச்சை வெடிச்சுக்கிட்டே இருக்கு, இந்த தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டே இருக்குது. சீனியர்ஸை மதிக்கிறது இல்ல அன்புமணி அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்குது. நீங்க திரு GK மணி அவர்கள் இந்த கட்சியில எத்தனை வருஷம் இருந்தவர், எத்தனை வருடம் அவர் வந்து இந்த கட்சிக்கு தலைவராக இருந்திருக்காரு, மிக மூத்த உறுப்பினர், நிர்வாகி அந்த கட்சிக்கு. அவரை வச்சுட்டு ஒரு மேடையில அன்புமணி பேசுவார். அந்த வீடியோ வைரல் ஆயிருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க. anbumani ramadoss உட்கார்ந்திருப்பாரு, அவருக்கு இடதுபுறம் பக்கத்திலேயே ஐயா GK மணி அவர்கள் அமர்ந்திருப்பார். இதே மாதிரி ஒரு உள்ளரங்க கூட்டம், சட்டப்பேரவைக்கு நேரம் ஆயிடுச்சு. அப்ப சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருந்த காலகட்டம். அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சட்டப்பேரவை நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வேண்டும், அவருடைய தொகுதி பிரச்சனை பேசணும், மக்கள் பிரச்சனை பேசணும், அதுக்கு தான் மக்கள் அவருக்கு வாக்களித்து எம்எல்ஏ வாக்கியிருக்காங்க. அவர் கேட்பார் சட்டமன்றத்துக்கு போடாதான். anbumani ramadoss அவ்வளவு ஆணவத்தோடு அவரை ட்ரீட் பண்ணுவார். நான் துடிச்சிட்டு இருக்கிறாரு, அப்படியே போகணும் என்னமோ போயெல்லாம் பேசிடுற மாதிரி.
அன்புமணி ராமதாஸ் என்னன்னா, இவர் பாராளுமன்றம் பக்கமே போறது இல்லை, நாடாளுமன்றம் பக்கமே anbumani ramadoss போறதே இல்லை. பெரிய ரெக்கார்ட் பிரேக் பண்ணிருக்காரு அவங்க அன்புமணி. இதுவரைக்கும் நாடாளுமன்றத்திற்கு அதிக லீவ் எடுத்த எம்பின்னு ரெக்கார்ட் பிரேக் எல்லாம் பண்ணிருக்காரு. போனதே கிடையாது. எப்போ போவாருன்னு கேட்டீங்கன்னா, எது இந்திய மக்களுக்கு எதிரான, பாட்டாளி மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு, விவசாயிகளுக்கு எதிராக ஏதேனும் ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா கட்சி ஏதேனும் சட்ட திருத்தம் கொண்டு வரும் பாருங்க, CAA வேளாண் சட்ட திருத்தம், இந்த மாதிரி ஏதாவது வரும் பாருங்க, அப்ப போய் CAA எல்லாம் ஆதரிச்சு விட்டு வந்துடுறது. அதுக்கு மட்டும் தான் போறது. மற்றபடி நாடாளுமன்றத்துல நீங்க என்னைக்காவது நாடாளுமன்றத்துல அவருக்கு ஆவேசமாக கலந்து கொண்டு மக்கள் பிரச்சனை பேசியிருக்காரு, தமிழ்நாட்டு பிரச்சனை பேசியிருக்கிறாரு, இதை கொண்டு வராதீங்க, இதை கொண்டு வாங்க, ஏன் ஹிந்தியை திணிக்கிறீங்க, ஏன் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க மறுக்கிறீங்க, இப்படி பேசி ஏதாவது ஒரு வீடியோ நீங்க பாருங்க, ரொம்ப இல்லை. ஆனா இப்ப இவர் சட்டமன்ற நாடாளுமன்றத்துக்கு போறதே இல்லை. இவர் எம்பி, ராஜ்யசபா எம்பி, அதிமுக தயவோடு எம்பி ஆனவர். இப்ப GK மணி சட்டமன்றத்துக்கு போகணும்னு சொல்லுவார். அப்படியே போய் பேசி கிழிச்சிடுற மாதிரி, நான் அங்க போய் அப்படியே உங்களை எல்லாம் பேச விட்டுற போற மாதிரியும், ஓ துடிச்சிட்டு இருக்கா, அப்படியே போகணுமா, போங்க, நேரம் ஆயிடுச்சுன்னா போங்க போங்க அப்படிம்பா. யார? GK மணியா? போங்க. அது வந்து GK மணியை மிகவும் காயப்படுத்தி, அவர் வெளியில காட்டிக்க மாட்டாரு, தலைவரோட புள்ள தலைவர் அப்படின்னு விட்டுருப்பாரு. ஆனால் பொது வெளியில் பார்த்த எல்லோருக்கும் அது வருத்தம் வந்துச்சு. நீங்க கடந்த இந்த முட்டல் மோதல் எப்ப வந்துருச்சு தெரியுமா? பட்ஜெட் அப்பயே வந்துருச்சு. அன்புமணி ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் ஏற்பட்ட முட்டல் மோதல் பட்ஜெட் அப்பயே வந்துருச்சு. அதுதான் இன்னைக்கு எங்க கொண்டு வந்து நிக்குது? கட்சி என் கட்சி, நீ வெளியில போன்னு சொல்றாரு. இளைஞரணி தலைவராக ஒருத்தரை நியமிக்கிறார். யாரு? ஐயா ராமதாஸ் அவர்கள். அதுக்கு anbumani ramadoss அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு என்ன சொல்றாரு? பனையூர்ல நான் தனியா ஒரு ஆபீஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கட்சியோடு இணைந்து பணியாற்ற அன்புமணி தயாராக இல்லை. நான் அங்க ஒரு ஆபீஸ் போட்டிருக்கேன், என் போன் நம்பரை குறிச்சுக்க, என் கூட வரணும்னு நினைக்கிறவன் அங்க வந்து என்ன பாரு. இந்த சிவபெருமான் திருவிளையாடல் கோச்சிட்டு போறார் முருகப்பெருமான். நான் பழனிக்கு போறேன், மாங்கனிக்கு கோச்சுக்கிட்டு, இங்கேயும் மாங்கனிக்கு தான் சண்டை, அவங்க கட்சியோட சின்ன மாங்கனி, மாங்கனிக்கு கோச்சுக்கிட்டு சிவனிடம் கோவித்துக் கொண்டு முருகன் என்ன செய்வாரு? கோமணத்தோட போய் இங்க உட்காந்துப்பாரு, பழனி மலையில போய் உட்காந்துப்பாரு. என் நாடு என் மக்கள், முடிந்தால் என்னை அங்கு வந்து பாருங்கள் அப்படிம்பாரு முருகப்பெருமான். அந்த மாதிரி இங்க முடிஞ்சா என்னைய பனையூருக்கு வந்து பாருங்க, பனையூர்ல. ஆனா எனக்கு என்னமோ தெரியல, அந்த பனையூருக்கு என்ன ராசின்னு தெரியலங்க. பனையூர்ல இருந்து வரக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாரும் பனையூருக்கு தங்களை வந்து பார்க்க சொல்றாங்க. பனையூர் பண்ணையார்களாகவே தான் எல்லாம் இருக்காங்க. எல்லாரும் யாரா இருந்தாலும் பனையூருக்கு வந்து வாங்கி பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி இவர் சொல்றாரு, எல்லாரும் அங்க வந்து பாருங்க. இப்ப ராமதாஸ் என்ன சொல்லிட்டாரு? இருக்க இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா கிளம்பு. 2026 கூட்டணி நான் தான் முடிவு பண்ணுவேன். யாரு? ராமதாஸ் சொல்றாரு. ஏன்னா நீ முடிவு பண்ணி எல்லாம் போச்சு, கட்சியை ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்ட, நான் தான் கூட்டணியை முடிவு செய்வேன். அப்ப அந்த அளவுக்கு இன்னைக்கு மோதல் வெடித்திருக்கிறது. கட்சியில சேர்ந்து ஒண்ணுமே இல்ல, இப்பதான் சேர்ந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு உடனே நீங்க பதவி கொடுக்குறீங்க அப்படின்னு யாரு கோவப்படுறா? anbumani ramadoss. யாரை பார்த்து கோவப்படுறாரு? அவர் சொந்த கட்சியில இளைஞர் அணிக்கு தலைவராக ஒருத்தரை ராமதாஸ் அவர்கள் நியமிக்கிறார். நியமிச்ச உடனே கோவம் வருது, உடனே எப்படி இப்படி கொடுக்கலாம் அப்படின்னு. ஓ, நீங்க எத்தனை வருஷம் இந்த கட்சியில பயணிச்சீங்க? அன்புமணி ராமதாஸுக்கு தலைவர் பொறுப்பு கொடுக்கும்போது அன்புமணி இதே மாதிரி சொல்லியிருக்கணும்ல, என்னை விட சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு ஏன் கொடுக்குறீங்க கேட்டிருக்கணும்ல. அன்னைக்கு உங்க அப்பா பதவி கொடுத்தாரு அப்படின்னு சந்தோஷமா வாங்கிக்கிட்டீங்கல்ல.
இந்த பிரச்சனை எங்க வெடிச்சதுன்னு கேட்டீங்கன்னா பட்ஜெட்ல வெடிச்சது. நான் அதை சொல்றேன். பட்ஜெட் கூட்டத்தொடர் அதுக்கு முன்னாடியே வெடிச்சிருச்சு. பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிகிறது, ஒன்றிய அரசு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிறது. 2 ஸ்டேட்மெண்ட் வந்துச்சு, நீங்க பாத்தீங்களான்னு உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்காது பல பேருக்கு. டாக்டர் ராமதாஸ் காலையில அறிக்கை கொடுத்துட்டாரு, இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லைன்ட்டார். இந்த பட்ஜெட்ல ஒண்ணும் இல்ல, இந்த பட்ஜெட் வேஸ்ட், இந்த பட்ஜெட் மக்களுக்கு சுமைங்கிற மாதிரி அவர் கடுமையாக இந்த பட்ஜெட்ல எதிர்பார்த்த மாதிரி ஒண்ணும் இல்லைன்னு அவர் விமர்சன பார்வையோடு வைத்து விட்டார். ஆனால் சிறிது நேரத்தில் anbumani ramadoss அவர்களிடமிருந்து வருகிறது, நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை மிக பிரமாதமானது, சூப்பர், ஃபேண்டாஸ்டிக், மார்வலஸ், ஒண்டர்ஃபுல் அப்படின்னு யார் பாராட்டுறா? anbumani ramadoss பாராட்டுகிறார். ஆனால் ராமதாஸ் நிதிநிலை அறிக்கையை எதிர்க்கிறார். ஏன்னா ராமதாஸ் அவர்களுக்கு தெரியும் உள்ளபடி அந்த பட்ஜெட்ல ஒண்ணும் கிடையாது. He is a senior most politician in Tamil Nadu. தமிழ்நாட்டில் கூடிய மிக மூத்த அரசியல்வாதிகளில் ஐயா ராமதாஸ் அவர்களும் ஒருவர் இல்லையா? வந்து கலைஞர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர். நீங்க அப்புறம் பாத்தீங்கன்னா ஐயா குமரி அனந்தன் இருக்கிறார் காங்கிரஸ் கட்சியில, ஆசிரியர் வீரமணி அவர்கள், மறைந்த கம்யூனிஸ்ட் தலைவர் தோழர் ஐயா முதுபெரும் தோழர் ஐயா சங்கரையா அவர்கள், இப்ப நூற்றாண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய முதுபெரும் தோழர் எங்கள் மரியாதைக்குரிய ஐயா நல்லகன் அவர்கள். இந்த மாதிரி சீனியர் பொலிட்டிஷியன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான். ஆசிரியர் கி வீரமணி அவர்கள், அப்ப ஆசிரியர் கி வீரமணி அவர்கள், குமரி அனந்தன் அவர்கள், நல்லகன் ஐயா அவர்கள் இல்லையா, இங்க ஐயா ராமதாஸ் அவர்கள், இவங்கெல்லாம் தான் கொஞ்சம் சீனியர் பொலிட்டிஷியன்ஸ். அப்ப இவர்களுக்கு தெரியும் கலை யதார்த்தம் என்ன, இந்த பட்ஜெட் என்ன, இந்த பட்ஜெட்டால என்ன சிக்கல்னு. ஆனா அன்புமணிக்கு அப்படி இல்லை. அன்புமணி கண்ணு முன்னாடி என்ன மட்டும்தான் இருக்கும்? சிபிஐ, வருமான வரித்துறை வழக்கு, அவர் மீது ஒரு வழக்கு மீறி இருக்கு, இன்னும் பெண்டிங்லேயே இருக்கு. இப்ப அன்புமணிக்கு அந்த பயம். ஆனா ராமதாஸுக்கு ஏன் பயம் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமதாஸ் அவர்களுக்கு தெரியும் பொது வாழ்க்கை என்று வந்தால் வழக்குகள் வரும், வழக்கு வந்தா சந்திப்போம், என்ன தூக்கிலியா போட்டுருவாங்க. அப்ப அவருக்கு தெரியும் வழக்கு அரசியல் வாழ்க்கைக்கு வந்துட்டா 10 கேஸ் வரும், சிபிஐ வரும், வருமான வரித்துறை வரும், அமலாக்கத்துறை வரும், பாத்துக்கலாம் அப்படின்னு அவருக்கு தெரியும். ஆனால் அன்புமணி ராமதாஸுக்கு அது தெரியாத காரணத்தினால் அவர் பாஜகவிடம் மொத்தமாக சரண்டர் ஆகிவிட்டார். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஏன்னா நான் ஏன் விடுதலை சிறுத்தைகள் இங்க சொல்றேன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி பல இடங்களில் விசிகாவை எதிர் நிலைப்பாட்டில் வைத்து தான் அரசியல் செய்கிறது. விசிக இன்றைக்கு 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தனி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று, 6 இடங்களில் போட்டியிட்டு 4 சட்டமன்ற உறுப்பினர்களை அதே மாதிரி வெற்றி பெற்று, அந்த 4இல் 2 பேர் பொது தொகுதிகளில் நின்று வெற்றி பெற்று என்று ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி சீராக நடைபெறுகிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்ப anbumani ramadoss அவர்கள் இதை யோசிக்கல. ஆனா ராமதாஸ் யோசிப்பார். ராமதாஸ் அவர்களுக்கு தெரியும் கடந்த கால வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில், கடந்த கால, நான் தெளிவா சொல்றேன், கடந்த கால வாக்கு சதவீதங்களின் அடிப்படையில் விசிகாவை விட பாட்டாளி மக்கள் கட்சி அதிகமான வாக்கு சதவீதத்தை கொண்டிருக்கக்கூடிய கட்சி. ஆனா அங்கீகாரத்தை இழந்து நிற்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நிலை நீடிச்சதுன்னா இந்த கட்சியை அன்புமணி அழித்து விடுவார் அப்படிங்கிற பயம் யாருக்கு இருக்கு? ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கிறது. எனவேதான் அவர் என்ன சொல்றார், 2026 கூட்டணி நான் பாத்துக்கிறேன், நீ சரியில்லை, இது இந்த பிசினஸ அப்பாக்கள்ட்ட இருந்து மகன்களுக்கு பிசினஸ் கைமாறும். நீங்க பாத்துருக்கீங்களா? நான் சில நிறுவனங்களுடைய பேர் சொல்ல விரும்பல. பீக்ல இருந்த சில நிறுவனங்கள், ஒரு ஹோட்டல், வெஜிடேரியன் ஹோட்டல், நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த ஹோட்டல்ல தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. வெஜிடேரியன் அந்த ஹோட்டல் தாங்க பீக்கு. நீங்க அந்த ஹோட்டல் எல்லாம் மூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்? அப்பா உருவாக்கிய சாம்ராஜ்யம் மகன்களில் கையின் போகின்ற பொழுது மகன்களுக்கு அதோட கஷ்டம் தெரியாதுல்ல. ஏன்னா அப்பா நெத்தி வேற சிந்தி ரத்தத்தை உருக்கி ஊத்தி ஒரு நிறுவனத்தை வளர்த்தெடுப்பார். அது கம்பெனியா இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும். பையங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. அதனால அது என்ன செஞ்சிடறாங்க. அப்ப என்ன செய்யணும்? அதற்கு முறையான பயிற்சி கொடுக்கணும் ஒண்ணு. இன்னொன்னு, தேர்தல் அரசியல்ல கட்சிகளுக்குள்ள இயக்கங்களுக்குள்ள வாரிசுகளாக வரக்கூடியவர்களுக்கு அவர்கள் கட்சி சார்ந்த கொள்கை பிடிப்பு இருக்கணும். கொள்கை பிடிப்பு. நீங்க திரு ஸ்டாலின் அவர்களிடம் அந்த கொள்கை பிடிப்பு இருந்துச்சு, அதனாலதான் திராவிட மாடல். உதயநிதி ஸ்டாலினிடம் அந்த கொள்கை பிடிப்பு இருக்கிறது, அதனாலதான் அவர் என்ன செய்யறாரு? சனாதன எதிர்ப்பை வலிமையாக வலிமையாக பேசுகிறார். இப்ப கொள்கை பிடிப்பு. அப்போ ராமதாஸ் அவர்களிடமிருந்து அதே கொள்கை பிடிப்பு, தமிழர் நிலம் சார்ந்து, தமிழ் மண் சார்ந்து, தமிழ் தேசியம் சார்ந்து, மதச்சார்பின்மை சார்ந்து ராமதாஸ் அவர்களிடம் மீது பல விமர்சனம் இருக்குது. இன்னைக்கு ஏதோ அன்புமணி ராமதாசுக்கும் அவருக்கும் முரண்பாடு வந்தோடனே நான் இப்படி பேச நினைக்காதீங்க. அவர் மீது எனக்கு பல முரண்பாடுகள் உண்டு, பல மாற்று கருத்துக்கள் உண்டு, அது வேற. ஆனால் அவர் ஒரு கொள்கை வச்சிருக்காருல, அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறார் அன்புமணிங்கிறதே மில்லியன் டாலர் கேள்வி. கொள்கை பிடிப்பு வேணும். இதெல்லாம் இன்றைக்கு இந்த கட்சிக்குள் ஒரு மோதலை ஏற்படுத்தியிருக்கிறது. மிக வெளிப்படையாக பகிரங்கமாக ஒரு போன் நம்பர் சொல்லி பனையூருக்கு வந்து என்னை பாருங்கள் என்று சொல்லிவிட்டார் என்று சொன்னாலே, அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டாருனாலே என்ன அர்த்தம்னா, கட்சியில இரண்டு அணிகள். இப்போ ராமதாஸ் ஒரு அணி, anbumani ramadoss ஒரு அணி. இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நீண்ட நாள் பயணத்திற்கு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்காலத்திற்கு இது உகந்தது அல்ல. பாமக என்ற ஒரு கட்சி தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அது கடந்த கால தோல்விகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு சாதி வாரியா மக்களை அணி திரட்டாமல் எல்லா சாதிகளும் இணைந்து எல்லா சமூகங்களும் இணைந்து ஒற்றுமையாக ஒன்றுபட்டு தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்வதற்கான வேலைகளை இவர்கள் செய்ய வேண்டும். இல்லையேல் பாமக கரைந்து போகும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.